அக்கா, இதில் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க? நீங்கள் தைச்சது கரெக்டானு கேட்டிங்களா?
ஆமாங்க்கா.
இதில் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா? நீங்கள் இப்போ பழகுறவங்க வந்து என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி இதோட சேர்த்து இதோட ஜாயின் பண்ணக்கூடாது. பட்டியோட இதை சேர்த்து ஜாயின் பண்ணக்கூடாது.
ஆ சரிங்கக்கா.
இப்போ இதில் பண்ணியிருக்கீங்க பாருங்கள், பட்டியோட சேர்த்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணக்கூடாது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, இதோட இதை சேர்த்து அடிச்சிருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து இதை அப்படி அடிக்கக்கூடாது.
ஆ சரிங்கக்கா.
நம்மளுக்கு வந்து இதை நம்ம டாட் பிடிக்கும் போதே இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து மடித்து
ஆ ஆ சரிங்க.
விட்டு அதுக்கப்புறம் தான் அடிக்கணும். மடித்து விட்டு நீங்கள் ஆல்ரெடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடிக்கணும். இதை ஆல்ரெடி அட்டாச் பண்ணியிருக்கிறதுனால இதில் உள்ள டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்கிறேன்.
ஆ சரி.
இப்போ இந்த கப்பை நம்ம நேராக வச்சோன்னா எப்படி தெரியுது பாருங்கள், எப்படி தெரியுது இது? இந்த இடத்துல வந்து மடிப்பு தெரியுது, சரிதா?
அது ஆமாம், ஒரு மாதிரி மடிப்பு தெரியுது.
இது இந்த மாதிரி செய்கிறது வந்து தப்பு. இந்த மாதிரி வரக்கூடாது. ஆக்சுவலாக வந்து கட்டிங் தெரிஞ்சால் மட்டும் பத்தாது, தைக்கிறதுல ஃபினிஷிங்கும் சேர்த்து கற்றுக்கணும். இப்போ இதில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம மடித்து வச்சுருக்கோம்.
ஆமாக்கா.
இப்போ மடித்து தைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் எல்லாம் வந்து நேராக இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இப்போ இதில் ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது மடிச்சு இருக்கிறப்ப இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நேராக வந்திருக்கா?
ஆமாம்.
இதில் வந்து ஃப்ளீட் வந்திருக்கா?
ஆமாம்.
இது நேராக வந்திருக்கு, இதில் நேராக வந்திருக்கு. இப்போ நான் விரித்து போட்டேன்னா இது நேராக தெரியும். இந்த சைடு அந்த சைடு எந்த இதுவுமே இருக்காது. இது வந்து மடித்து தெரியும்.
ம்.
ஓகேவா?
ஆ சரிங்க.
இதுக்கு அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ இதில் ஜாயின் பண்ணி அடிச்சிருக்கீங்க. இப்போ நான் அதை எடுத்து விட்டேன். ஓகே, ஆக்சுவலாக வந்து இதை வந்து கரெக்ஷன் பண்ணி நீங்கள் அடிக்கணும்.
ஆ சரிங்கக்கா. சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு என்ன ஃபால்ட் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. இப்போ எப்படி இருக்குது?
கரெக்டாக வந்திருக்காங்கக்கா.
சரியா?
ம்.
இதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டு. இப்போ இந்த ப்ளவுஸில் ஒரு பக்கம் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, இந்த பக்கம் நிமித்தி விட்டா இப்படி பள்ளமாக போயிடும், அப்படியே மடிப்பாக தெரியும்.
ஆமாம்.
இது வந்து கிராஸ்க்கு நல்லாவே இருக்காது. ஓகேவா?
சரிங்க.
அதனால வந்து இந்த மாதிரி எடுத்து விட்டு இதை வந்து மடித்து விட்டு தைக்கிறது தான் வந்து கரெக்டான ஃபினிஷிங்கில் வரும்.
ஆ சரி.
இப்படி வரணும், இதுதான் கரெக்டான ஃபினிஷிங். சரியா?
ஆ சரிங்க.